என் செல்ல குழந்தையே, தேய்பிறை சஷ்டியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியல் மாதத்தின் தொடக்க நாளாக இருக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் என் குழந்தையை காண்பதற்கு மனமகிழ்ச்சியோடு உன் வராகி நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா உன்னை தேடி இது போன்ற நல்ல நாளில் வந்து விட்டேன் என்றாலே உன் வாழ்க்கையில் இன்று ஒரு நல்ல திருப்பம் நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்றைய நாளின் தேதியை நீ பார்த்தால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய தெம்பு பிறக்கும். ஏனென்றால் இந்த தேதியில் 1, 2, 3, 4 என்ற எண்கள் இருக்கின்றது. என் குழந்தையே, உனக்கு இன்று மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறாள் என்பதற்கான ஒரு தெளிவு கிடைக்கும். நம் வாழ்க்கையில் தெய்வம் இருக்கின்றதா இல்லையா என்பதற்கான சந்தேகத்திற்கான பதிலும் இன்று கிடைக்கும். இதை விடவும் மனமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உண்டென்றால் அது என்ன தெரியுமா? என் தங்கமே, நீ எனக்கு நேற்று செய்த பஞ்சமி பூஜையில் உன் அம்மா நான் மனம் குளிர்ந்தேன். நீ எனக்கு வைத்த நெய்வேத்தியங்களைக் கண்டு உன் தாயானவள் நான் நிச்சயமாக மனம் குளிர்ந்து போனேன். நான் அவற்றை எல்லாம் மனதார உட்கொண்டேன். என் குழந்தைக்கு நல்ல ஆசிகளை வழங்கி என் பிள்ளைகளுக்கு காட்சிகளும் கொடுத்தேன். என் தங்கமே, நேற்று எனக்கு இதுவரை பூஜைகளை செய்யாத சில பிள்ளைகள் பூஜைகள் செய்தார்கள். அவர்கள் செய்ததை எல்லாம் என்ன செய்திருந்தாலும் அதை நான் மனதார ஏற்றுக்கொண்டேன். யார் என்ன செய்தாலும் என்ன தவறுகள் இருந்தாலும் அதை நினைத்து வருந்த வேண்டாம். ஏனென்றால் இந்த தாயானவள் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது உன்னுடைய அந்த அன்பு மட்டும்தான். என் தங்கமே, நீ உண்மையான அன்போடு எனக்கு எதை கொடுத்தாலுமே நான் நிச்சயமாக மன சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வேன். எனக்கு எதை பற்றிய கவலைகளும் நிச்சயமாக இல்லை. அதனால் அம்மா உனக்கு அதை செய்ய மறந்துவிட்டேனே, இதை வைக்க தவறிவிட்டேனே என்று சொல்லி என் குழந்தை நீ மனம் வேதனை அடைய வேண்டாம். என் தங்கமே, நான் உன்னுடைய பூஜையில் மனம் குளிர்ந்து இன்று உனக்கு தருகின்ற இந்த வெள்ளி வரம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடியதாக இருக்கும். என் தங்கமே, நீ தொடங்க நினைக்கின்ற செயல்கள் எதுவாக இருந்தாலுமே அதில் வெற்றியை நான் கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. அதுபோல இனிமேல் நீ தொடங்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு நொடி யோசித்துவிடு. தொடங்கிய பிறகு அதை பற்றி நீ சிந்திக்க கூடாது. ஏனென்றால் அதன் பிறகு உன்னை வழிநடத்துவது இந்த வராகி நானாக இருப்பேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது.
என் தங்கமே, நான் ஒரு விஷயத்தை உனக்கு செய்துவிட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை ஒருபொழுதும் என்னால் மாற்ற முடியாது. அதனால் என் பிள்ளை, என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதற்காகத்தான் நடக்கின்றது. நம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நம் தாயானவள் கவனித்து கொண்டிருக்கின்றாள் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு நீ உன்னுடைய செயல்கள் எல்லாவற்றையுமே தெளிவாக செய்ய தொடங்கு. நான் உன்னை அத்தனை சுலபமாகவெல்லாம் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை முதலில் நீ விட்டுவிட்டு இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய நல்லதற்காக என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நான் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்து விட்டேன். நீ எனக்கு செய்த பூஜைகள் என் தங்கமே, எனக்கு வெறும் தீபத்தை ஏற்றி வைத்து நீ என்னை நோக்கி கை கூப்பி இருந்தாலே போதும், அம்மா ஓடோடி வந்திருப்பேன். ஆனாலும் என் பிள்ளை எனக்கென்று மெனக்கெட்டு எத்தனையோ விஷயங்களை நேற்று நீ செய்திருந்தாய். ஒவ்வொன்றிலும் என்னுடைய மனது அந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைந்தது. என் மீது அன்பு கொண்ட பிள்ளைகள் இத்தனை பேர் இருக்கின்றார்களா என்று எனக்கே அத்தனை ஆச்சரியத்தை கொடுத்தது. அப்படியானால் என் மீது உனக்கு அதிகபட்ச நம்பிக்கை வந்து விட்டது என்றுதானே அர்த்தம். நம் வாழ்க்கையில் வராகி இருக்கின்றாள் என்பதனை நீ உணரத் தொடங்கி விட்டாய் என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய இந்த நம்பிக்கை இனி இந்த அம்மாவை என்றுமே உன் அருகிலேயே இருக்க வைக்கும். அம்மா சொன்ன வாக்கு ஒரு நாளும் மீற மாட்டேன். அம்மா, நீ தினமும் இதைத்தான் சொல்கின்றாய். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவும் நடந்தபாடில்லையே என்று நீ படுகின்ற வேதனையையும் நான் நிச்சயமாக அறிவேன். என் தங்கமே, காலத்தினுடைய கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கு நடக்காமல் போய்விடுகின்றது. ஆனால் இந்த காலம்தான் அதற்கு உனக்கு பதிலையும் தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால், நீ இப்பொழுது எதை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான நல்லதை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை என்றும் உனக்கு நிச்சயம் தேவை. என் பிள்ளை, இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கெல்லாம் அடித்தளமாக இன்று நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயத்தை உனக்கு மனதிற்குள் திருப்தியாக கொடுக்கும். என் தங்கமே, நீ மனதிற்குள் நீண்ட நாட்களாக செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் உன்னுடைய முயற்சிகளோ அதற்கு ஏராளமாக நீ செய்திருக்கின்றாய். பல நாட்கள் செய்து பலன் கிடைக்காமல் போனதனால் என் குழந்தை அதை நீ கிடப்பில் போட்டு விட்டாய். ஆனால் உன்னுடைய முயற்சிகள் அதில் அதிகமாக இருந்ததனால் இந்த தாயானவள் மீண்டும் அதனை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கைக்கு அது ஒன்று கிடைத்தால் போதும், நீ வாழ்க்கை முழுவதும் மன நிம்மதியோடு இருப்பாய் என்பதனை நான் புரிந்து கொண்டதனால் இன்று அதை நான் உன் வாழ்க்கையாக்கி உன் கைகளில் தருவதற்கு துணிந்து விட்டேன்.
என் பிள்ளை, ஒரு நிமிடம் சிந்தித்து பார். எந்த ஒரு விஷயத்திற்காக நீ காத்திருந்து இப்பொழுது வரை கிடைக்காமல் அதை நீ கைவிட்டு விட்டாய் என்று ஒரு நொடி சிந்தித்து பார். நிச்சயமாக நான் சொல்கின்ற விஷயம் என்னவென்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் எதை பற்றி இப்பொழுது உன்னிடம் பேசினேன் என்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். இனி உன்னுடைய வாழ்க்கை எல்லாமே இந்த தாயானவள் நீ என்னுடைய வாக்கின்படி நல்லபடியாக மாறிவிடும். இந்த மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் இந்த வராகியானவள் உனக்கு கொடுக்கின்ற வாக்கு ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்ததொரு மாற்றத்தை அம்மாவால் கொடுத்து முடிக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, யார் உன்னுடைய வாழ்க்கையில் அழிவுகளை ஏற்படுத்த முயற்சி செய்தாலும் சரி, யார் உனக்கு இடைஞ்சல்களை கொடுத்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீக்கி இந்த வராகி உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாள் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். அவரவர்கள் செய்கின்ற வினைக்கு பலன் அவர்களுக்கு உடனடியாக கிடைக்கும். என் தங்கமே, உண்மையாகவே நீ பல புண்ணியங்களை செய்திருப்பாயானால் அவையெல்லாம் உன் கண் முன்னே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, யார் தான் நினைப்பதுதான் சரி என்று எண்ணிக்கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் செய்கின்றார்களோ, மற்றவர்களின் நல்ல கருத்துகளுக்கு கூட செவி சாய்க்காமல் இருக்கின்றார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் மற்றவர்களின் பேச்சினை மட்டுமே கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அம்மா சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய மனசாட்சி சொல்வதை கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று. என் குழந்தையே, உன்னுடைய மனசாட்சி எத்தனை விஷயங்களை சொன்னாலுமே ஒருவேளை உன்னுடைய நலனில் மிகவும் அக்கறை கொண்டவர் யாரேனும் ஒருவர் உனக்கு அறிவுரைகளை வழங்கும் பொழுது அதிலும் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். தேவையில்லாதவர்கள் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாம். ஆனால் இது நாள் வரையிலும் உன்னுடைய கஷ்டங்களில் உனக்கு மிக பெரிய பங்கினை யார் கொடுத்திருந்தார்களோ அவர்களின் வாக்கினை கேட்க வேண்டிய கட்டாயம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இனிமேலும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற சோதனைகளை எல்லாம் கடந்து இனிமேலாவது நாம் சந்தோஷமாக இருப்போம் என்பதை முதலில் நீ நம்பு. உன்னை பற்றிய நம்பிக்கை முதலில் உனக்குள் வர வேண்டும். நீ உன்னை நம்பினால்தான் மற்றவர்களும் உன்னை நம்புவார்கள். உனக்கே உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை வரும். இந்த வாழ்க்கை அழகானது, இதை சந்தோஷமாக நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரும். என் தங்கமே, இன்று நான் உன்னோடு பேசியிருக்கின்றேன். இதையும் தாண்டி இன்று உனக்கு கஷ்டங்கள் வந்துவிட்டது என்றால் என் தங்கமே, அதைத்தான் நீ உனக்கான வாய்ப்பென்பதை முதலில் புரிந்து கொள். அதுதான் உனக்கான சவால். இன்று இந்த தாயானவள் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற மிக பெரிய சவால் என்பதை புரிந்து கொண்டு இன்று இரவு என்னை காண வரும் பொழுது அதை முடித்து விட்டேன் தாயே, இவையெல்லாம் எனக்கு இனிமேல் ஒன்றுமில்லை என்கின்ற நல்ல வாக்கினை நீ எனக்கு சொல்ல வேண்டும். என் குழந்தையின் சந்தோஷத்தை காண நான் நிச்சயமாக இன்று ஆவலாக இருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.